அடிகோமாதா நீ இந்த ஊர காக்குற குலமாதா, எல்லாருக்கும் தெரியாதா?
बीफ एक्सपोर्ट में हिंदुस्तान नंबर वन है।
ஸோ நீ எக்ஸ்போர்ட் மட்டும் பண்ணுவீங்க பீஃபை, ஆனா சாப்பிடக்கூடாது, வச்சிருந்தாலே கொலை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு திரியிற ஒரு கும்பல், மகாத்மா காந்தியை சுட்டு கொன்ற ஒரு அமைப்பிலிருந்து பிரிஞ்சு வந்தவர்னு சொல்லிக்கிட்டாங்க.
இன்னைக்கு முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் இந்த ஆட்சியில பதினாலு பர்சன்ட் கூடுதலாக மீட் எக்ஸ்போர்ட் ஆயிருக்கு. இவர் ஆட்சியில என்ன தடை செய்தாரா? என்ன இரட்டை வேடம்? இது மாதிரி எல்லா நிலைகளிலும் அவர்கள் வந்து பேசுவது ஒண்ணு, செய்வது ஒண்ணு.
बीफ एक्सपोर्ट में हिंदुस्तान नंबर वन है।
கும்பிடுறது பசுமாட்டை, குருமா வைக்கிறது அதே மாட்டை.
நாலு முதலாளிகள் ஏற்றுமதி செய்யறான் வெளிநாட்டுக்கு ட்ரெடிஷனல் மீட் என்று. அதுல நாலு முதலாளிகள மூணு பேர் ஐயரு. இந்த கருதிங்காதங்கிறான் அவன் ஒரே ஒருத்தன் தான் கருதிங்கிற முஸ்லீம்.
பாஜக எம்எல்ஏ மாட்டிறைச்சி ஏற்றுமதி நிறுவனத்தை நடத்தி வருவது அம்பலமாகியுள்ளது.
மாட்டுக்கறி நான் நின்று அந்த வெண்ணைக்கு பட்டுக்கிறோம். ஆனா உலக நாடுகளுக்கு அந்த புடுங்கி ஏற்றுமதி செய்யும் மாட்டுக்கறியை. ட்ரெடிஷனல் மீட் ட்ரெடிஷனல் மீட் இந்தியாவுக்கு அதிகமாக அந்நிய செலாவணி ஈட்டு தருகிற ஒரே வர்த்தகம் மாட்டுக்கறி ஏற்றுமதி. இதை சொல்றா பார்ப்போம். இந்த இந்து முன்னணி, பிஜேபி, இந்த ஆர் எஸ் எஸ், இந்த விஸ்வ இந்து பரிஷத்து எல்லாம் சொல்றா பார்ப்போம். இந்தியாவில அதிகமா ஏற்றுமதி செய்யப்படுற கறி எதுனா மாட்டுக்கறி, அதிக வருமானம் ஈட்டி தருவதுனா மாட்டுக்கறி. அப்ப என்னைய திங்காத ஊரக கேட்டதுக்கு இந்த வேலை.
ஏன்னா இவர்களுடைய இரட்டை விடத்தை மக்கள் விளங்கிக் கொள்கின்றார்கள். என்னடா மாட்டுக்கறி தின்றதுக்காக ஒரு முஸ்லீம் அந்த ஐம்பது வயது முதியவரை போட்டு அடிக்கிறான், கொலை செய்யறான், இங்க என்னடா அப்படின்னா வேற ஒரு பக்கம் போய் சீனாவுக்கு போறாரு சுற்றுப்பயணத்துக்கு. சீனால போய் ரெண்டு வருஷம் உங்களுக்கு வந்து நாங்க வந்து மாட்டு இறைச்சி ஏற்றுமதி பண்ணுவோம் ஒப்பந்தம் போடுறாரு. யாரு? மோடி ஒப்பந்தம் போட்டு வர்றாருங்க.
ஆனால் அதனுடைய நோக்கம் வந்து உண்மையிலேயே பசுக்களை காப்பாற்றுவது அல்ல, மாடுகள் மீது பிரியமே அல்ல. மாறாக என்னுடைய கணிப்பு முஸ்லிம்கள் மற்றும் கிறிஸ்தவர்களுக்கு எதிராக. ஆனா அது அவங்க செய்யும் போது இயல்பாக இந்துக்களில பசு மாமிசம் சாப்பிட்றவங்களையும் சேர்த்து தான் அவங்களுக்கு தெரியாமலே செய்யறாங்க. ஆனால் அவங்களுடைய குறி என்பது பிற மதத்தவரை இதன் மூலமாக ஒரு அசூயைக்கு உட்படுத்தக்கூடிய ஒரு மக்களாக, அருவருப்போடு பார்க்க வேண்டிய மக்கள் தொகுதியாக காட்டி அந்த வெறுப்புணர்வை, வன்மத்தை அப்படியே வளர்ப்பதுதான்.
மாட்டிறைச்சிக்கு எதிரான போராட்டங்களில் முன்னணியில் உள்ளவரும் பாஜக எம்எல்ஏவுமான சங்கீத் சிங் சோம் அல்துஹா என்ற பெயரில் மாட்டிறைச்சி ஏற்றுமதி நிறுவனம் நடத்தி வருவது அம்பலமாகியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் சங்கீத் சிங் சோம் உள்ளிட்ட மூன்று பங்குதாரர்களோடு இந்த நிறுவனம் இயங்கி வருவதும் தெரியவந்துள்ளது. அத்துடன் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு முதல் அல் ஆனந்த் என்ற மற்றொரு மாட்டிறைச்சி ஏற்றுமதி நிறுவனத்தின் இயக்குநராக இருந்து வருவதும் தெரியவந்துள்ளது.
நீ இந்த ஊரை காக்குற குலமாதா, எல்லாருக்கும் தெரியாதா?
நரேந்திர மோடி வந்து கார்பரேட்டுகளுக்கு நலன்களுக்காகத்தான் பிரதமரானார். அவர் மக்களுக்கான ஒரு நலனுக்காக எல்லாம் வேலை செய்யல. தமிழர் நலனுக்காக இது வரைக்கும் பெருசா எதையுமே எந்த எதையுமே பெருசா இல்ல, எதையுமே அவர் நடத்தினதே கிடையாது. இந்த இதுல பாத்தீங்கன்னா மாட்டு இறைச்சி தொழில் என்பது மிக முக்கியமானது. அந்த மாட்டு இறைச்சி ஏற்றுமதி என்பதுல இந்தியா வந்து உலகத்துல முதலிடம். இவன் மாட்டு இறைச்சி சாப்பிடக்கூடாதுன்னு பிஜேபி கவர்மெண்ட் இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் எல்லாம் சொல்லிச்சே ஒழிய மாட்டு இறைச்சி ஏற்றுமதி பண்ணக்கூடாதுன்னு தடை செய்யவே கிடையாது. நினைச்சிருந்தா தடை செஞ்சிருக்க முடியும். இந்த மாட்டு இறைச்சி ஏற்றுமதி வணிகத்தில் இருக்கக்கூடியவர்கள் குஜராத்திகள், அதாவது நரேந்திர மோடியினுடைய மாநிலத்தை சேர்ந்த மார்வாடிகள், ஜெயின்கள், குறிப்பா சொன்னா இந்த ஜைன சமயத்தை சேர்ந்தவர்கள். அவர்கள் தான் வந்து இந்த மாட்டு இறைச்சியில் இருக்கக்கூடியவங்க. அவங்களுக்கு இந்த நாட்டு மாடுகளுடைய கறி என்பது மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒன்று.
இல்ல, இந்த மூக்கை கூட மூடிட்டு மயிலிறகால விசிறிட்டே போவாங்க, அவங்களையா சொல்றீங்க?
தமிழ்நாட்டிலிருந்து ஆமா, எறும்பு கூட பிரச்சனை வரக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய அதே ஜெயின் சமூகத்தை சேர்ந்தவர்களால் மாட்டு இறைச்சி ஏற்றுமதியில இந்தியாவிலே மிக முக்கியமான இடத்துல இருக்கு. உலகத்திலே நம்பர் ஒன் வந்து தமிழ் இந்தியா தான் வந்து மாட்டு இறைச்சி ஏற்றுமதியில இருக்குது. அவர்களுடைய நலனை தான் வந்து மோடி தூக்கி பிடிக்கிறார். இன்னைக்கு மீத்தேன் திட்டத்தை கொண்டு வந்தது பிரசாத் மோடிங்கிற அதே குஜராத்திக்காரர் தான். நீங்க குஜராத்தி நலன்களுக்கு மையப்படுத்தி தான் இது முன்னணி நிறுத்தி இருக்கிறாங்க. அந்த அவர்களுடைய நலனை தான் மோடி வந்து தூக்கி நிறுத்தி இருக்கிறாரு.
இந்தியாவில வந்து மோடி அரசாங்கம் வந்ததுக்கு அப்புறம் மாட்டு இறைச்சி எக்கச்சக்கமா ஏத்துறாங்க வெளிநாட்டுக்கு. எல்லாம் ஏத்தி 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 ஏற்றுமதி பண்ணி கடைசியில இந்தியா வந்து மாட்டு இறைச்சி ஏற்றுமதியில முதலிடம் என்று பிரேசில முந்தக்கூடிய அளவுக்கு வருகின்றது என்றால் அப்போ வந்து ரெட்டை வேடம் தானே இது.
அப்ப யார் அதை இருந்து விற்க போறா? நம்ம நம்ம குப்பனம் சுப்பனம் ஏற்றுமதி எல்லாம் பண்ணல.
இப்ப அதை ஏன் அவங்க வெளிப்படையா செஞ்சிருக்க கூடாது? வெளிப்படையா செய்யறதுக்கு தயங்குறவங்களா?
வெளிப்படையா வெளி ஆமா, அதான் நீங்க வெளிப்படையா செஞ்சா தெரிஞ்சு போயிரும்ல உங்களுக்கு.
நீங்க எவ்வளவு விஷயங்களை எதிர்க்கிறீங்க, அதெல்லாம் வெளிப்படையா தானே செஞ்சாங்க.
அதான் வந்து என்ன பண்ற, நுணுக்கமாக சட்டத்தின் சந்துகள் சூழ்ச்சி தான் அவங்களுடைய தந்திரமே. வாழ்நாள் முழுவதும் சூழ்ச்சி மட்டும் தான் அவங்க. அதனால தான் அவங்க இன்னைக்கு அங்க நிக்கிறாங்க.
பிங்க் ரெவல்யூஷன் மாட்டுக்கறி இருபத்தி நாலு லட்சம் டன் இந்தியா ஏற்றுமதி செய்யுது. இந்தியாவில அதிகமா ஏற்றுமதி செய்யக்கூடிய ஒரே பொருள் மாட்டுக்கறி. உலகத்துல எல்லா நாட்டு பயிலும் மாட்டுக்கறி திங்கலாம், சொந்த நாட்டுக்கறி தின்னா கல்லால் அடிச்சு கொள்ளலாம். தர்மம்டா இது, தர்மம். மாட்டுக்கறி வித்த காசு இன்னைக்கு, மாட்டுக்கறி நாங்க தின்னா கசக்கும். எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? உலகத்துல மாட்டுக்கறி திங்காத ஒரு நாடு சொல்றா பாப்போம். எல்லா நாடும் திங்குது. எல்லா நாட்டுக்கும் கறியை ஏற்றுமதி செய்யற நாடு எதிரா? இந்தியா. எப்படி இருக்கு? எப்படி இருக்கு நிர்வாகம்?
நாடு முழுவதும் பசுவதையை தடை செய்யும் என்ற அந்த ஒரு உத்தரவாதத்தின் அடிப்படையில் அதற்கான அடுத்தடுத்த நகர்வுகளை படிப்படியாக அரங்கேற்றி வருகிறது என்று சொல்லலாம்.
ஒரு குறிப்பிட்ட பகுதியினர், அது ஒரு மதத்தினர்லாம் இல்ல, மதத்துக்குள் பகுதிக்குள் பகுதிக்குள் பகுதி, ஒரு பகுதியினர் அதை வந்து புனிதமாக கருதுகிறார்கள் ஒரு மூன்று சதவீதம் பேர். எனவே தொண்ணூத்தி ஏழு சதவீதம் பேர் அவர்களினுடைய விருப்பத்துக்கு இணங்க வேண்டும் என்கிறார்கள்.
காக்கையும் குருவியும் எங்கள் ஜாதி, நீ மலையும் கடலும் எங்கள் கூட்டம்னு
காக்கை குருவி உங்க ஜாதி, பள்ளம் பறையன் தான் உங்களுக்கு எதிரான ஜாதி.
என்ன
காக்கை குருவி உங்க ஜாதி, பசுமாடு உங்க ஜாதி, மனுஷன் மட்டும் உங்களுக்கு அது ஆகாத ஜாதி.
இருங்க. ரொம்ப சந்தோஷம், நீங்க ரொம்ப அருமையா இன்டர்வியூ ஆகுறீங்க.
தீட்டு உங்களுக்கு. பசுமாட்டை கொண்டு போய் வீட்டுக்குள்ள விட்டுப்பீங்க, பள்ளம் பறையன்னு நிப்பாட்டுவீங்க.
மன்னிக்கணும், கல்யாணராமன் பேசணும்.
இறைச்சிக்கு மகாராஷ்டிராவில் தடை விதிக்கப்பட்டிருப்பது மிருகவதை தடுப்பா அல்லது மதவாத அரசியலின் வெளிப்பாடா என்ற கேள்வியை நேயர்களிடம் வைத்திருந்தோம். மிருகவதை தடுப்பு என முப்பது சதவீத நேயர்களும் மதவாத அரசியல் என எழுபது சதவீத நேயர்களும் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். அந்த நேயர்களுக்கு நன்றி.
மாட்டிறைச்சி வைத்திருந்ததாக கூறி தத்ரி என்ற கிராமத்தில் ஒருவர் அடித்துக் கொலை செய்யப்பட்டார். நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய இச்சம்பவத்திற்கு பாஜக உள்ளிட்ட சங் பரிவார் அமைப்புகள் பின்னணியில் உள்ளதாக புகார் எழுந்துள்ளது.
ஒரு இஸ்லாமிய சகோதரரை பீஃப் இருக்குன்னு நினைச்சு கொலை பண்ண சம்பவம் உங்களுக்கு தெரியும்.
மேனகா காந்தி ஆட்ட கொள்ளாத, மாட்டை கொள்ளாத, நாயை கொள்ளாதங்கிறா பாரு, அவ மாட்டுக்கறி ஏற்றுமதி செய்யறா. இந்த கொடுமையை எங்க போய் சொல்வ நீ? எங்க போய் சொல்வ? மாட்டுக்கறி தின்னுட்டான்னு கல்லால் அடிச்சு கொள்றான்னா மாட்டுக்கு இருக்கிற மதிப்பு உன் மனித உயிருக்கு இல்ல.
ராஜஸ்தான் மாநிலம் ஆழ்வார் நகரில் வைத்து பசுக்களை கடத்தியதாக அடித்துக் கொலை செய்யப்பட்டவர் பால் வியாபாரி என்பது தெரியவந்துள்ளது. ராஜஸ்தான் மாநிலம் ஆழ்வார் நகரில் உள்ள பெஹ்ரோர் பகுதியில் வைத்து வென் பெஹ்லு கான் என்பவர் பசு பாதுகாவலர்கள் என பெயர் வைத்துக் கொண்ட கும்பலால் கடந்த சனிக்கிழமை அடித்துக் கொலை செய்யப்பட்டார். பெஹ்லு கான் பால் மாடுகளை வாங்கிக் கொண்டு தமது இரு மகன்களுடன் வாகனங்களில் திரும்பிய போது வழிமறித்து இந்த கொடூர சம்பவம் அரங்கேற்றப்பட்டது.
இது எல்லாமே என்ன நீங்க பாத்தீங்கன்னா காவி வெறியர்கள் செய்யக்கூடிய வேலை. நல்லா விளங்கிக் கொள்ள வேண்டும் மக்கள். அப்பாவி இந்து மக்கள் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் வந்து இஸ்லாமியர்களுக்கும் சரியான முறையில செயல்படக்கூடியவர்களும் சப்போர்ட் செய்வாங்க. அவங்க இந்த காவி வெறியர்களை அப்புறப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள்.
மாட்டுக்கறியை பிராசசிங் பண்ணுகிற கம்பெனியை சங்கீத் சோம் இரண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து இன்றும் நடத்துகிறார். அந்த கம்பெனிக்கு பேர் அல்துவா. அந்த அல்துவாங்கிற பேரை வைக்கணுங்கிறதுக்காக தான் அங்க ஒரு முஸ்லீம் பார்ட்னரே இருக்காரு. இதை ஹிந்துஸ்தான் டைம்ஸ் வந்து இன்னைக்கு எக்ஸ்போஸ் பண்ணிருக்காங்க. நாங்க திருப்பி திருப்பி இந்த தேசத்தில் இருக்கிற இந்துக்களுக்கும் இந்தியர்களுக்கும் காங்கிரஸ் கட்சியும் இல்ல என்னை போன்றவர்களும் சொல்வது என்னவென்றால், இவர்கள் அனைவரும் உண்மையான ஜீவகாருண்யம் பேசுகிறவர்கள் அல்ல. அரசியல் லாபங்களுக்காகவும் இந்த மாதிரி பணம் சம்பாதிப்பதற்காகவும் மக்களை பகடைக்காய்களாக வைத்து படுகொலை செய்து மக்களின் உணர்வுகளை தூண்டுகிறார்கள் என்பதற்கு இந்த சங்கீத் சோமோட ஒரே ஒரு விஷயம் சாட்சி.
இந்த ஊரை காக்குற குலமாதா எல்லாருக்கும் தெரியாதா?